ஹாய் மக்களே, இன்றைக்கி கட்லா மீன் குழம்பு தாங்க வைக்க போகிறோம். அது கட்லா மீன் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. சின்ன வெங்காயம் ஒரு கப்புங்க, பூண்டு கொஞ்சம், மூணு தக்காளி, குழம்பு மசாலா பொடி கொஞ்சம், தனி மிளகாத்தூள் கொஞ்சம், புளி தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நான் தண்ணியில் ஊற வச்சுருக்கேங்க எடுத்து. தாளிக்கிறதுக்கு வெந்தயம் கொஞ்சம், கடுகு கொஞ்சம், கறிவேப்பிலை கொஞ்சம், சோம்பு கொஞ்சம், உப்பு தேவையான அளவுங்க. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ சட்டி சூடாயிருச்சுங்க. வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரியணுங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். அடுத்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ சோம்பு போட்டுக்கலாம். அடுத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம்லாம் நல்லா வதங்கட்டுங்க. எப்போவுமே சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி அரைச்சி தான் சேர்த்துக்கலாம் இன்றைக்கி. தக்காளி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வணக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ குழம்பு மசாலா சேர்த்துக்கலாம். அடுத்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கலாங்க.
அடுத்து புளி சேர்த்துக்கலாங்க. குழம்பு நல்லா கொதிக்கட்டுங்க, பார்க்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. மீன் சேர்த்துக்கலாம். எல்லா மீனையும் குழம்புல சேர்த்தாச்சுங்க. இப்போ அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க, மீன் வேகிற அளவுக்கு. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு எப்படி வந்திருக்குன்னு மேலே. டேஸ்ட்டான கட்லா மீன் குழம்பு ரெடிங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.